அனைத்து நேயர்களுக்கும் அன்பான வணக்கம். முருகன் அப்படின்னு சொன்னாவே அழகும் அறிவும் சேர்ந்த உருவம் தான் நம்மளுடைய கண்ணுக்கு முன்னாடி வந்து நிற்கும். முருகப்பெருமானோட திருவிளையாடல்களும் அவரோட தோற்றமும் மனிதர்களோட வாழ்க்கையில உணர்ந்து கொள்ள வேண்டிய வாழ்க்கை தத்துவத்தை உணர்த்துவதாக அமைஞ்சிருக்கு. இந்த பூ உலகத்துல அறுபடை வீடுகளை கொண்ட ஒரே ஒரு கடவுள் அப்படின்னாலே முருகப்பெருமான் மட்டும்தான். அறுபடை வீடுகளை கொண்ட முருகப்பெருமானுக்கு அந்த ஒவ்வொரு படை வீடும் ஒவ்வொரு தனி சிறப்புகளை கொண்டிருக்கு. அது என்னென்ன அப்படின்றத இந்த காணொளி மூலம் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பொதுவா முருகப்பெருமானுக்கு முகங்களும் 6, முருகனின் படை வீடுகளும் 6, முருகனை வளர்த்த கார்த்திகை பெண்களும் 6 பேர். சரவண பவ என்ற முருகப்பெருமானின் திருமந்திரமும் 6 எழுத்து. பொதுவா ஜாதகத்தோட 6ஆம் இடம் விரோதம், கடன், ரோகம், சத்ரு போன்றவற்றை குறிக்கும். இந்த தோஷங்கள் அனைத்தையும் வல்லமையை கொண்டவர் முருகப்பெருமான் தான். தேவர்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்த சூரபத்மனையும் அவனது சகோதரர்களையும் அழிப்பதற்காக ஈசனுடைய நெற்றிக் கண்ணில் இருந்து தோன்றியவர் முருகப்பெருமான். சூரபத்மனுடைய ஆணவத்தை அழிச்சு அவனை தனக்குள் ஐக்கியப்படுத்தி கொண்ட நாளை சூர சம்ஹார தினம் என்ற வகையில கந்த சஷ்டி நாள் அப்படின்னு கொண்டாடிட்டு வரோம். முருகப்பெருமானின் 6 படை வீடுகள்ல முதன்மையானது thiruparangkundram. சூரபத்மன் அப்படின்ற அரக்கனை வதம் செய்து அடிமைப்பட்டு கிடந்த தேவர்களை மீட்டெடுத்தாரு முருகப்பெருமான். அதற்கு நன்றி செலுத்தும் விதமாகத்தான் தேவேந்திரன் தன்னுடைய மகளான தெய்வானையை முருகப்பெருமானுக்கு திருமணம் செய்து வைத்தான். அதன்படி முருகனுக்கும் தெய்வானைக்கும் திருமணம் நடைபெற்ற சிறப்புமிக்க தலம் இந்த thiruparangkundram. இங்கு தனது மனைவி தெய்வானையோடு திருமண கோலத்துல முருகப்பெருமான் காட்சி தருகிறாரு. ஆனாலும் முருகப்பெருமான் மற்றும் தேவயானையோட உருவம் புடைப்பு சிற்பமாக இருப்பதனால ஞானத்தின் அடையாளமா கருதப்படும் வேலுக்குத்தான் இங்க அபிஷேகம் ஆராதனைகள் நடைபெறுது. ஆரம்ப காலத்துல இங்கு வேல் வழிபாடு மட்டுமே நடந்ததா சொல்லப்பட்டிருக்கு. இங்கு சரவண பொய்கையும் லக்ஷ்மி தீர்த்தமும் போன்ற தீர்த்தங்கள் இங்கு அமைஞ்சிருக்கு. திருமண தடை இருப்பவர்கள் இந்த கோவிலுக்கு திங்கள், செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளை வந்து வழிபாடு செய்வதனால விரைவில் திருமணம் நடைபெறும் அப்படின்னு நம்பிக்கை. பௌர்ணமி நாட்கள்ல thiruparangkundram மலையை வலம் வந்தால் பல நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். இரண்டாவதாக முருகனோட அறுபடை வீடுகள்ல thiruchendhoor மட்டுமே கரையோரத்துல அமைஞ்சிருக்கு. மற்றவை அனைத்துமே மலைப்பகுதிகளில் அமைஞ்சிருக்கு. போருக்கு சென்று தன் படையோடு தங்கும் இடம் படை வீடு அப்படின்னு அழைக்கப்படுது. எனவே சூரபத்மன் அப்படின்ற அரக்கனை அழிக்க சென்ற முருகப்பெருமான் படையோடு தங்கியிருந்த ஒரே இடம் thiruchendhoor கோவில். ஒவ்வொரு ஆண்டும் சூர சம்ஹாரம் அப்படின்ற நிகழ்வை சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருது. பொதுவா முருகனுடைய திருக்கோவில் அனைத்துமே ஏதாவது ஒரு குன்றின் மீது தான் அமைந்திருக்கும். ஆனா thiruchendhoor திருத்தலம் சமதளத்தில் அமைந்திருப்பதாக பல பேர் சொல்றாங்க. ஆனா இதுவும் முன்காலத்துல குன்றாக இருந்த இடம் கிழக்கு பார்த்தும் சண்முகர் தெற்கு நோக்கியும் அருள்பாலிக்கிறாங்க. கந்தனோட அறுபடை வீடுகள்ல மூன்றாவது தலம் palani. பழனின்ற பெயர் தற்போது பெயர் பெற்றதா இருந்தாலும் இதனுடைய ஆதி கால பெயர் திருவினன்குடி என்பதாகும். மலையடி வாரத்துல சற்று மேல் புறத்துல ஒரு ஆலயம் அமைஞ்சிருக்கு. திருமகளும் அலைமன் ஆகியோரையும் முருகப்பெருமான் வதம் செஞ்சாரு. அவர்களின் அழிவு வழி போர்க்கோலத்தோடு ஆவேசமாக இருந்த முருகப்பெருமான் தன்னுடைய கோபம் தணிய வந்த அமர்ந்த தலம் thiruthani. செரு என்றால் கோபம், தனி என்றால் குறைத்தல் என்றும் பொருள். முன்காலத்துல செருத்தெனி என்று அழைக்கப்பட்டு வந்த ஊரே தற்போது thiruthani என்று வழங்கப்படுவதாக சொல்றாங்க. திருச்செந்தூரில் சூரபத்மனை வதம் செய்த பிறகு வந்த கோபம் தணிந்த இடம் இது அப்படின்றதுனால இந்த ஆலயத்தில் முருகப்பெருமானோட பிரசித்தி பெற்ற நிகழ்வான சூர சம்ஹாரம் நிகழ்வதில்லை. முருகப்பெருமானோட ஐந்தாவது வீடு இது. முருகப்பெருமான் குரத்தி பெண்ணான வள்ளியை திருமணம் புரிந்து கொண்டதும் இந்த இடத்தில்தான். சுமார் 400 அடி உயரமுள்ள சிறிய மலை மீது பக்தர்கள் செல்ல வசதியாக 365 படிகள் அமைஞ்சிருக்கு. வருடத்தோட நாட்களை இப்படி குறிப்பதா சொல்லப்படுது. தணிகை நாதன், தனி சேகர், தணிகை வள்ளல் என்றெல்லாம் புகழப்படும் இந்த தல நாயகனுக்கு ஆடி கிருத்திகை மிகவும் விசேஷமான நாளா கருதப்படுது. வள்ளிமலை திருப்புகழ் சுவாமிகள் தொடங்கி வைத்த திருப்படி பூஜையும் இங்கு நடைபெற்று வருகிறது. அருணகிரிநாதர், முத்துச்சாமி தீட்சிதர், ராமலிங்க வள்ளலார், கச்சியப்ப தேசிகர் போன்ற மகான்கள் இங்கு வந்து தணிகை நாதனோட அருட்பாவை பெற்றுள்ளதா குறிப்பிடப்பட்டுள்ளது. முருக பக்தர்களுடைய மனம் கவரும் வகையில அமைஞ்ச தலம் palamuthircholai. இது முருகனுடைய ஆறாவது படை வீடாகும். பழமையான சூழலில் மலை மீது அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயத்தில் வள்ளி தெய்வானையோடு தம்பதியாக முருக பெருமான் அருள்பாலித்து வராரு. அழகர் கோவிலுக்கு மேலே சுமார் 4 கிலோமீட்டர் உயரத்துல இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இது முருகப்பெருமான் அறுபடை வீடுகள்ல ஆறாவது திருக்கோவிலாகும். தொடக்க காலத்துல முருகனோட அம்சமா கருதப்படும் வேலுக்குத்தான் இங்கு வழிபாடு நடைபெற்று வந்திருக்கு. தற்போது சிலை ரூபத்தில் பிரதிஷ்டை செய்து வணங்கும் முறையும் மாறியிருக்கு. தமிழ் கடவுளான முருகன் சிறுவனாக வந்து நாவல் மரத்திலிருந்து நாவல் பழங்களை உதிர்த்து தமிழ் மூதாட்டி ஔவையிடம் சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா அப்படின்னு கேட்டு வாழ்வினோட தத்துவத்தை விளக்கிய தலம் இது. பழம் உதிர்ச்சோலை என்பதே palamuthircholai என்றானது. இதன் அருகே உள்ள நூப்புர கங்கை அப்படின்ற பிரசித்தி பெற்ற தீர்த்தம் அமைஞ்சிருக்கு. இதன் உற்பத்தி ஸ்தானத்தை இன்னும் கண்டறிய முடியாததே இதனுடைய சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இங்கிருக்கிற தீர்த்தங்களுக்கு காவல் தெய்வமாக ரங்காயி அம்மன் அமைஞ்சிருக்காங்க. இவருக்கு அமாவாசை தினத்துல சிறப்பு வழிபாடு நடைபெறுது. palamuthircholai அடிவாரத்துல அமைஞ்சிருக்க அழகர் கோவிலும் பிரசித்தி பெற்றது என்பதனால இங்கு வரும் பக்தர்கள் ஏராளம். முருகனுடைய அறுபடை வீடுகளையும் அதனுடைய சிறப்புகளையும் பற்றி இந்த வீடியோ மூலம் தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுக்கு முருகப்பெருமான பிடிக்கும் அப்படின்னா மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க இந்த அறுபடை வீடுகள்ல ஏதாவது ஒரு படை வீட்டுக்கு சென்றிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய உணர்ச்சிகரமான கருத்துக்களை comment ல சொல்லுங்க. நன்றி.